அன்பு உறவுகள் மற்றும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். AMV media channel உங்களை அன்போடு வரவேற்கின்றது. மறக்காம AMV media subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களை கமெண்ட்ல சொல்லுங்க. வாங்க இன்னைக்கு நம்ம வீடியோக்கு போகலாம். இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்?
இன்று நாம் காணவிருக்கும் திருக்கோயில் அருள்மிகு சொர்ணாம்பிகை உடனுறை வெள்ளீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலயமானது போரூரில் இருந்து குன்றத்தூர் போகக்கூடிய வழியில் கிருகாம்பாக்கம் அப்படின்ற ஒரு ஊர் இருக்குது. இந்த ஊருக்கு அடுத்தது பெரிய பணிச்சேரி அப்படின்ற ஒரு ஊர். அந்த ஊரில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்கு. இதுவும் வந்து கொஞ்சம் பழமையான கோயில் தான். இது சுமார் ஒரு எட்நூறுலேருந்து ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி கட்டிய கோயிலாக சொல்கிறாங்க. இந்த கோயில் வந்து சிவனுக்காக அர்ப்பணிக்கப்பட்ட ஒரு சிவாலயமாகும். இந்த கோயிலினுடைய மூலவர் வெள்ளீஸ்வரர், தாயார் சொர்ணாம்பிகை ஆவார். இந்த கோயில் வந்து சமீபத்தில் கும்பாபிஷேகம் நடந்ததுன்னு நினைக்கிறேன். ஏன்னா பளிச்சுன்னு பெயிண்டிங்லாம் நல்லா பல வண்ணங்கள் தீட்டப்பட்டு பார்க்குறதுக்கு கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. இந்த கோயிலுக்குள்ளே பல தெய்வங்களை உள்ளடக்கிய சன்னிதானங்கள்லாம் இருந்தது. அதையும் நம்ம பார்த்தோம். இந்த கோயிலுக்கு வந்து ஒரு சரியான வரலாறு இல்லை அப்படின்ட்டு இங்கே இருக்கிறவங்க சொல்கிறாங்க. மிகவும் ஒரு தூய்மையாக அமைதியான ஒரு கோயிலாக இருக்குது இந்த கோயில். நாங்கள் போகும்பொழுது ஞாயிற்றுக்கிழமை போயிருந்தோம். அங்கே வந்து ஆன்மீக பயிற்சி வகுப்புகள்லாம் நடந்துகிட்டு இருந்தது. சிறார்களுக்கெல்லாம் வந்து சிறார் சிறுமிகளுக்கெல்லாம் வந்து ஆன்மீக பயிற்சி பள்ளி வந்து நடத்திட்டு இருந்தாங்க. இந்த கோவிலுக்கு ச போனோம்னா மன அமைதியும் இறைவனை வழிபட்ட ஒரு நிம்மதியும் நமக்கு கிடைக்கிறது. நீங்களும் இந்த கோயிலுக்கு சென்று உங்களுடைய அனுபவத்தை தெரிந்து கொள்ளுங்களேன். வாங்க தொடர்ந்து இந்த கோயிலை பார்க்கலாம். நம்ம நமது சேனலை பாருங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பற்றிய கருத்துக்களை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.
மெய்ஞானம் தன்னை பஸ் ஸ்டாண்ட் இங்கேயேவா போகணும்.